பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? சுகமா இருக்கீங்களா? தினமும் நீங்க சுகமா, ஆரோக்கியமா, மகிழ்ச்சியா இருக்கணும். அதுதான் இயேசு அப்பாவுடைய விருப்பம். அதுக்கு தான் உங்களோட பேசுகிறார். சரி, இந்த நாள்ல ஆண்டவருக்கு எனக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க 66வது சங்கீதம் 12வது வசனத்துல ஒரு அழகான வார்த்தை சொல்லப்படுகிறாரு. தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஆண்டவரே, நாங்கள் தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், இப்ப செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து வைத்திருக்கிறீர். எங்க ஊழியத்துக்கு ரொம்ப பொருத்தம். நான் அதை நினைச்சு பார்க்கிறேன். நாங்க நெருப்பையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். இஸ்ரவேல் மக்கள் செங்கடலை கடந்து வந்தாங்களா? ஆமா. அக்கு நெருப்பு, அதாவது அதெல்லாம் கடந்து வந்தாங்க. உபத்திரவம், போராட்டம், நெருக்கம், பார்வோனுடைய சேனையெல்லாம் சந்திச்சாங்க வனாந்தரத்துல எல்லாம் கடந்து வந்த ஆபத்து நிறைந்த இடத்துல. அப்ப தண்ணீரையும் நெருப்பையும் கடந்து வந்தோம். எங்களுக்கு சேதம் வராதபடி நீங்க எங்களை பாதுகாத்தீங்க. இப்ப செழிப்பான இடத்துல வச்சிருக்கிறீங்க. அப்படிதான் இதுல ஆரம்ப காலத்துல இதை விட பெரிய நெருக்கம். 80கள்லேயே இந்த ஊழியம் ஆரம்பிக்கப்பட்ட ஆரம்பத்திலேயே இந்த தேவனுடைய வீடு கட்ட ஆரம்பிச்சோமா, மத தீவிரவாத அமைப்பு வந்துட்டாங்க. அப்பவே 80களிலேயே நாலு மாவடியில ஜெப வீடு கட்டுவதை தடை பண்ணி பொதுக்கூட்டம் பொதுக்கூட்டம் போட்டு என்னை திட்டி ஏசி பேசி கட்டக்கூடாதுன்னு சொல்லி ஊர்வலம்லாம் நடத்தினாங்க. இன்னைக்கு தானே நீங்க பாக்குறீங்க வாட்ஸ்அப்ல எதுலையும் திட்டுறது. அன்னைக்கு நேர்லயே வந்து எங்களை திட்டினாங்க. எங்களுக்கு போலீஸ் காவல்லாம் கொடுத்தாங்க. அந்த மாதிரிலாம் கடந்து வந்தோம். நெருக்கம், கட்ட விட மாட்டேன், தடுத்துருவேன்னு சவால் விட்டாங்க. எங்களை அழிச்சிருன்னு நினைச்சு அதிகாரிகளை பிடிச்சு என்னென்னோ பண்ணாங்க. ரொம்ப நெருக்கப்பட்டோம். ஆனா கண்ணீர், ஜெபம், அதுல ஆண்டவர் எங்களை கடந்து வர உதவி செய்தார். நாங்கள் தண்ணீரை நெருப்பை அன்றைக்குள்ளதை யோசித்து பார்த்தா இன்னைக்குள்ளது ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்குள்ளது ஒரு பிரச்சனை. இன்னைக்கு அவங்க உட்கார்ந்து திட்டுறாங்க, அவ்வளவுதான். வீடியோ போடுவாங்க திட்டிக்கிட்டு, அவ்வளவுதான். அன்னைக்கு நேர்ல வந்து மோதுனாங்க, அவ்வளவு உபத்திரவம் பண்ணாங்க. ஆனா அதுக்கு மத்தியில எங்களை கடந்து வர பண்ணினார். எங்களை தோல்வி அடைய விடல, வெட்கமடைய விடல. ஆண்டவர் அதெல்லாம் தாண்டி வர எங்களுக்கு உதவி செய்தார். வாழ்க்கைன்னா போராட்டம் தானே, அதை கடந்து வரணும். இன்னைக்கு செழிப்பான இடத்துல இன்னைக்கு எவ்வளவு பெரிய மகிமையா, அன்னைக்கு எதிர்த்து அநேகர் இன்னைக்கு ஜெபிக்க வர்றாங்க. அன்னைக்கு திட்டுன்னு அநேகர் இன்னைக்கு பிரார்த்தனை பண்ணுங்க எனக்காகன்னு சொல்லி வர்றாங்க. செழிப்பான ஒரு இடத்துல கர்த்தர் எங்களை கொண்டு வந்து வைத்திருக்கிறார். இப்பவும் போராட்டம் இருக்குது, போராட்டம் இல்லாம இல்லை, சாகு வரைக்கும் நம்ம போராட்டம் இருக்கும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அதுதான் உங்களுக்கும். நீங்க பிசினஸ் பண்ணலாம், வேலை செய்யலாம், ஊழியம் செய்யலாம், படித்து கொண்டிருக்கலாம். அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற போராட்டம் இருக்கும், நெருக்கம் இருக்கும், உபத்திரவம் இருக்கும். கிறிஸ்தவ வாழ்க்கைனால அது இருக்கணும். அப்பதான் இன்ட்ரெஸ்டிங். இன்னைக்கு நாங்க திரும்பி பார்த்தா கர்த்தர் எவ்வளவு எங்களுக்கு ஜெயம் கொடுத்தாரு, இப்படிலாம் எங்களுக்கு விரோதமா நடந்துச்சு, பேசுனாங்க, அழிச்சிட நினைச்சாங்க, பயமுறுத்தினாங்க.
போலீஸ் விசாரணை வந்துச்சு, ஆர்ஐ விசாரணை வந்துச்சு, தாசில்தார் விசாரணை வந்துச்சு. எங்கெங்கெல்லாம் எங்களை கொண்டு போய் நிறுத்தினாங்க 80கள்ல. அப்பவே நாங்க ஆண்டவரை தேடி தேடி அவரை பற்றி கொண்டுதான் வந்திருக்கிறோம். அதனால இன்றைக்கு வரைக்கும் அந்த போராட்டம் கடைசி வரைக்கும் இருக்கும். அதெல்லாம் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். தண்ணீரை நெருப்பையும் நீங்க கடந்து போவீங்க, ஒன்று உங்களை சேதப்படுத்தாது. செழிப்பான இடத்துல ஒரு பங்கு கொடுத்து உங்களை ஆண்டவர் வாழ வைப்பார். அதனால இன்றைக்கு இருந்திருக்கிற போராட்டத்தை கண்டு சோர்ந்து போகாதங்க, கடந்து போயிருவீங்க. செழிப்பு ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. செழிப்பை பார்க்க போகிறீங்க, ஆசீர்வாதத்தை பார்க்க போறீங்க. சந்தோஷமா இருங்க. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, இப்போ ஆண்டவரே நெருப்பையும் தண்ணீரை கடந்து வர எனக்கு கிருபை கொடுத்தீரே, ஸ்தோத்திரம். செழிப்பான இடத்துல எனக்கு பங்கு வைத்திருக்கிறீர். என் வாழ்க்கையில, என் குடும்பத்துல, என் பிசினஸ்ல, ஆண்டவரே என்னுடைய ஊழியத்துல, என்னுடைய காரியத்துல செழிப்பான நாட்களை நான் பார்க்க போகிறேன். அதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.